காவியா, வணக்கம் உறவுகளே.
என்னப்பா? வணக்கம் உறவுகளே.
காவியா, அவன் என்னடா விடிய காலையில படுத்து கிடக்கா அவங்க அம்மா?
அதான் எனக்கும் தெரியல.
என்னடா எதுவும் சீரியஸா இருக்காளடா?
சீரியஸாலாம் இல்லையே. சீரியஸான ஐசியூல தானே இருப்பா.
அவன் வீட்டுக்குள்ள இருக்கான்ல, என்னன்னு போய் பாப்போமா இருந்தாலும்?
வா பாப்போம்.
வா பாப்போம். வாங்க உறவுகளே, அம்மாவுக்கு என்னாச்சுன்னு பாப்போம். ஏம்மா என்ன படுத்திருக்க?
குறுக்கு வலிக்கு படுத்திருக்கேன். ஏய், கேமரா தூக்கிட்டு விட்டா.
ஏம்மா இந்த இடத்துல வலி எடுக்கோ?
வணக்கம் உறவுகளே. ஆமா, குறுக்கு வலிக்கு படுத்திருக்கேன்.
நீ எத்தனை நாளா வலிக்கு வலிக்கு இங்கம்மா, நீ அப்படி ஒண்ணும் வேலை ஒண்ணும் கஷ்டமா பார்க்க மாட்டேங்கியம்மா. அது எப்படிம்மா உனக்கு குறுக்கு வலி வருது?
உங்களுக்கு கிண்டலா இருக்கு என்ன?
இல்ல எப்படின்னு கேட்க.
என்னுடைய உடல்நிலை வந்து உங்களுக்கு எல்லாம் கிண்டலா இருக்கு.
சரி, இப்ப ஆட்சி கிளம்புமா அப்பனா?
ஆ சரி போகணும். அதான் எந்திரிச்சேன், குளிச்சேன். வணக்கம் உறவுகளேன்னு சொல்லிட்டேன் ஃபர்ஸ்ட். என்ன குளிச்சேன், இந்த குறுக்கு வலி இந்த இருக்குல்ல, இந்த ஜாயிண்ட் வலிக்கு இப்போ நான் சமாளிச்சு பார்த்தேன், ஒரு வாரமா கேட்கல.
வலி ரொம்ப இருக்குன்னா
குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். ஆனா ரொம்ப வலிக்குன்னு அப்படியே படுத்துட்டேன்.
காவியா சொல்லுதாம்மா வெளியே வச்சு அங்க அவள் ரொம்ப சீரியஸ் கண்டிஷன்ல இருக்கா, ஐசியூ வார்டுல தான் இருக்கான்னு வச்சு.
இது நான் சொல்லல.
இல்ல சீரியஸா இருந்தா ரெண்டுக்கும் நல்லது தானே. பல்லு வலியிலே ஏற்கனவே பாத்துருப்பீங்க உறவுகள் வந்து பல்லு வலியிலே எப்படின்னு பல்லு
காவியா பல்லு வலிக்கும் போது நல்லா கடையில போய் நல்லா சாப்பிட்டான்.
நல்ல சாப்பாடு உங்களுக்கு கடையில.
நீ நீ நீ
நானும் சாப்பிட்டேன்.
இன்னைக்கும் அதே தான் நடக்க போகுது. இது என்னன்னா 40க்கு மேல வந்துட்டாலே எல்லாத்துக்கும் இந்த வலி வரத்தானே செய்யும்.
44 ஆகுது இல்லை உனக்கு? 40 45?
நான் 75. அதனால வலி 45 பிறந்திருக்கு. ஆமா, வலி வந்து வரத்தான் செய்யும். ஏன்னா ரெண்டுமே வந்து சிசேரியன் எனக்கு, ரெண்டு டெலிவரியுமே பிள்ளைங்க ரெண்டு பேருமே
இதோ இவளாலதான் எல்லாம்.
நீ மட்டும்.
ஒன்னியாலதான். ஃபர்ஸ்ட் நீ தானே அதுக்கு வலி வச்ச, அதனால வந்து உடம்பு ரொம்ப வீக் ஆயிடுச்சு. சமாளிக்கணும். என்னதான் நம்மளுக்கு இதா இருந்தா, ஆனா சீரியஸ்ன்னு சொல்றாங்க அம்மாவும் அப்பாவும் சுட்டி மகளும். சீரியஸா இருக்கிற நிலைமையில தான் இருக்கேன். ஆனாலும் ஒரு வைராக்கியத்துல சமாளிச்சு ஓடி ஆடி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். இதே ஒரு மாமியாரோ ஒரு அம்மாவோ வீட்டுல பெரியவங்க இருந்தாங்கன்னா எல்லாரும் இப்படிதான் படுத்து கிடப்பாங்க, சொகுசா தான் இருப்பாங்க. சரி நம்ம பார்ப்போம், அவ்வளவுதான். என்ன நம்மள மாதிரி எத்தனையோ பேர் இருக்காங்க பாக்குறதுக்கு.
ஆமா.
இப்ப வந்து கிளம்புவோம், ஆஸ்பத்திரி கிளம்புவோம். கொஞ்சம் கேவலமா தான் இருப்பேன், இப்பதான் குளிச்சு முடிச்சிருக்கேன்.
அதெல்லாம் இல்ல.
என்ன
அது கிளம்புவோமா?
வந்து சொல்லுங்க, கிளம்புவோம். ஆஸ்பத்திரிக்கு போன் பண்ணி கேட்டாச்சு.
டாக்டர் இருப்பாரு.
அவர் இப்போ 11 மணிக்கு வருவேன்னு சொல்லியிருக்காரு. மணி
மணி எத்தனை?
11.
11 ஆயிட்டு போக கரெக்டா கூட்டம் இருக்காது அவர்கிட்ட.
11 11:10.
ஆனா ஆர்த்தோ தானே, ஆர்த்தோட தான் காமிக்க போறேன். நம்ம ஃபேமிலி டாக்டர் தான்.
அதனால இன்னைக்கு வந்து சமையல் கிடையாது காவியா. இன்னைக்கு ஒரு நாள் பட்னி தான் கிடக்கணும் சாமி.
கடையில நல்ல லக்கு தான் உங்களுக்கு.
இல்ல பட்னி தான் கிடக்கணும் காவியா. நீ அந்த பலாப்பழத்தை தின்னுட்டு
நான் இருந்துருவேன், நீ இருந்து காமி.
அவளுக்கு தெரியும், அவளுக்கு தெரியும் பல, அதாவது என்னவா இருந்தாலும் நம்மள பட்னி போட மாட்டாங்க அப்படின்னு அவளுக்கு தெரியும். கடையில வாங்கி கொடுத்துருவாங்கன்னு தெரியும்.
இல்லம்மா, நான் பட்னியா இருக்க தயார். அப்பாவே அப்பா ஒரு நாள் பட்னியா இருக்க சொல்லு.
நான் இருந்துருவேன், டீயை குடிச்சுக்கிட்டே இருந்துருவேன்.
இருந்துருவாங்களே.
அது எதுவுமே குடிக்க கூடாது.
சரி கிளம்புவோமா?
கிளம்பும் ஆஸ்பத்திரிக்கு போவோம்.
சரி வாங்க வாங்க, ஆஃபீஸ் போயிட்டு வருவோம்.
ஆஸ்பத்திரி கிளம்பிட்டோம். காவியா இரு, நானும் அப்பாவும் ஆஸ்பத்திரி போயிட்டு வந்துடுறோம். உனக்கு வரையில சாப்பாடு வாங்கிட்டு வந்துடுறேன். இன்னைக்கு எனக்கு பொங்க முடியாது, வலிக்கு ரொம்ப. அதனால சமையல்லாம் செய்ய முடியாது. பொங்க முடியாதுன்னு சொன்னே வேற என்ன நினைச்சாங்க, சமையல் செய்ய முடியாது.
அதனால போய் ஆஸ்பத்திரியில காமிப்போம். காமிச்சிட்டு வரையில அப்படியே சாப்பாடு எடுத்து வந்துடும். இன்னைக்கு ஒரு நாள் சரியா?
சாப்பாடு எடுத்துட்டு வருவீங்களா? வாங்கிட்டு வருவீங்களா?
சாப்பாடு வாங்கிட்டு வந்துருவோம், கடையில வாங்கிட்டு வந்துருவோம்.
சாப்பாடு வாங்கிட்டு வரும்.
அதே அப்போல்லாம் வந்து கிராமங்கள்ல சாப்பாடு எடுப்பு சாப்பாடுன்னு சொல்லுவாங்க, அது பேர். அது அப்படியே அந்த பழக்கத்துக்கு வந்துருச்சு. நம்ம ஃபேமிலி டாக்டர்கிட்ட தான் போறோம். அதாவது பெரிய பொண்ணு எனக்கு ஏற்கனவே தெரியும், சிவா கிளினிக். பெரிய பொண்ணு பிறந்து அவ காமிச்சதுக்கு அவளுக்கு காமிச்சது குழந்தை டாக்டர் தான் ஃபர்ஸ்ட் காமிச்சோம். அப்புறம் எனக்கு அப்பாவுக்கு எல்லாத்துக்குமே இப்ப ஃபேமிலி டாக்டர் மாட்டாங்க. அவன் மகன் தான் இப்ப ஆர்த்தோக்கு பாத்துக்கிட்டு இருக்காங்க.
இப்போ ரெண்டாவது தலைமுறை தலைமுறை தலைமுறையா வருது.
அவங்க அப்பாட்ட தான் நானும் அவளும்
ஆமா, பிறந்ததுல இருந்தே அங்கதான் காமிச்சிருக்கேன். எனக்கு வந்து இப்ப ஆர்த்தோக்கு காமிக்க போறேன்.
இப்போ அவர் பையன் ஆத்தம்.
அவருடைய மகன் ஆர்த்தோ, மருமக வந்து லேடிஸ்க்கு.
வாங்க
அது ஏற்கனவே காமிச்சிருக்கேன், சரி வாங்க போய் பார்ப்போம்.
கைனகாலஜிஸ்ட்.
கிளம்புவோமா? வந்தாச்சு டாக்டரை பார்க்க. உள்ள போய் பார்ப்போம். டோக்கன் போட்டாச்சு, கூப்பிடுவாங்க,
டோக்கன் போட்டாச்சு, உள்ள ஆள் இருக்காங்க, கூப்பிடுவாங்க.
போகணும். போதுட்டு வந்து பார்ப்போம்.
எனக்கு மாத்திரை வாங்க நிக்காங்க அப்பா.
சீட்ல போட்டுருக்குல்ல,
எனக்கு வந்து டேப்லெட் எழுதி கொடுத்துருக்காங்க. டேப்லெட்டு அப்புறம் வந்து ஆயின்மெண்ட் வாங்க நிக்காங்க. உள்ள வாங்கிருங்க. 12 நாளைக்கு தானே கொடுத்துருக்காங்க. அது ரெகுலரா ட்ரீட்மெண்ட் எடுக்கணும்னு இருக்காங்கல்ல, எடுத்துட்டு பார்ப்போம். நம்மளுடைய சப்ஸ்கிரைபரும் நம்ம சொந்தக்காரங்களும் ஒருத்தவங்க வந்திருக்காங்க, உறவுகள். அவங்களும் பார்த்து மீட் பண்ணி பேசிட்டோம். ஆனா அவங்க வீடியோவுக்கு வர்றாங்களா என்னன்னு தெரியல, கேட்கல நானு. ஆனா இன்ட்ரெஸ்ட் பண்ண மாட்டாங்க நிறைய பேர். என்ன ஆமா, இங்கேயும் வந்து பார்த்து பேசிட்டோம்.
இருக்கட்டும், ஒன்றும்
சாச்சி சூப்பரா பாக்குறாரு. என்ன இவர்கிட்ட ஃபர்ஸ்ட் நாம இப்பதான் ஃபர்ஸ்ட் பாக்குறோம். சாரோட மகன்கிட்ட நல்லா சூப்பரா தடி பெரிய ஏறி இறங்குது. நல்லா பாக்குறாரு, நல்லா எக்ஸ்பிளைன் பண்றாரு, நல்லா பாக்குறாரு, சூப்பரா பாக்குறாரு. காமிச்சாச்சு. இப்போ நம்ம கடையில சாப்பாடு வாங்கிட்டு போவோம். பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கும் சாப்பாடு வாங்கிட்டு போவோம். டிராஃபிக் கொஞ்சம் அதிகமா தான் ஆகிக்கிட்டு இருக்கு. மெதுவா போங்க. சரி, மருமகளும் நல்லா பாக்குது. என்னங்க, மருமகளும் சூப்பரா பாக்குது.
மாத்திரை ஃபுல்லா 12 நாளைக்கு மாத்திரை வாங்கியாச்சு.
12 நாளைக்கு கொடுத்துருக்காங்க. அது ஆமா, 12 நாளைக்கு கொடுத்துருக்காங்க.
வாங்கியாச்சு அப்படியே
அது அது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்கன்னு இருக்காங்க. ஏன்னா இது வந்து ஒரு நாள்ல முடிய போறது, 2 நாளுக்கு காமிக்கிறது கிடையாது.
கரெக்டா அந்த இதெல்லாம் ஒரு 6 மாசம் ஆகும்.
6 மாசம் ஆகும்னு சொல்லிட்டாங்க. ரெகுலரா இந்த 12 நாள் டேப்லெட் எடுத்து முடிச்சதுக்கு அப்புறம் எக்ஸசைஸ் பண்ணணும்னு சொல்லி ஒரு வீடியோ, ஒரு லிங்க் ஒன்று கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தே ரெகுலரா பண்ணுங்க. அதுவும் குணமாயிட்டு 2 மாசம் குணமாயிருமா. குணமானதுக்கு அப்புறம் அந்த எக்ஸசைஸை விட்டுறாதீங்க, தொடர்ந்து பாருங்க.
6 மாசம் ஃபுல்லா பண்ணாதான் அது நல்லா கிளியர் ஆகும்.
இது என்ன அப்படின்னா, எனக்கு வந்து சத்து இல்லை, அந்த நரம்பு சத்து எலும்பு சத்து ஏதோ இல்லை, அந்த ஏஜுக்கு அப்புறம் வரத்தான் செய்யும்.
அந்த பொம்மை படத்தை எடுத்து நல்லா சார் அப்படியே இது பண்ணி காட்டினா தெரியுமா நமக்கு.
நல்லா அதை எக்ஸ்பிளைன் பண்ணாங்க, அதை பிக்சரை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ணாங்க.
ஆமா, அது எலும்பு மாதிரி தானே இருக்கு என்ன.
ஆமா, இன்னொன்னு இது வந்து எல்லாருக்குமே வரக்கூடிய இஷ்யூ தான். இந்த 40 வயசுக்கு மேல ஆயிட்டுனாலே எல்லாத்துக்கும் வரக்கூடியதான். நாம இப்ப வந்து சத்தானது எடுத்துக்கிடணும், அது ஒண்ணுதான் ரீசன்.
அதே மாதிரி நான் உனக்கு ஒண்ணு கொடுக்கேன் டிப்ஸ். நீ தண்ணி வந்து சார் சொன்ன மாதிரி 6 லிட்டர் தண்ணி சாப்பிடு.
அது ஒண்ணு தப்பு. ஆமா ஆமா, கரெக்ட், அத ஒத்துக்கிடுதேன்.
அதே மாதிரி சாப்பாடு ஐட்டம் நல்லா சாப்பிடு.
சாப்பாடுலாம் நல்லா சாப்பிடதான் செய்யறேன்.
சும்மா அப்ப காவியாளுக்கு வேணும் அப்பாவுக்கு வேணும்னு நல்லா சாப்பிடு, அதை பத்தி தப்பே இல்ல.
இல்ல இல்ல இல்ல, அதெல்லாம் நல்லா சாப்பிட தான் செய்றேன். தண்ணி ஒத்துக்கிற தண்ணி வந்து கரெக்டா நான் எடுத்துக்கிட மாட்டேன். நானா தான் ஞாபகம் வச்சு ஐயோ தண்ணி குடிக்கணுமே, இன்னேரு வரைக்கும் குடிக்கலையே அப்படின்னு நானா தான் குடிப்பேன்.
இல்ல
ஆனா எக்காரணம் கொண்டு காலைல தூங்கி எழுந்தாலும் தண்ணி குடிக்காம இருக்க மாட்டேன். காலைல தூங்கி எழுந்தாலும் தண்ணி குடிச்சிருவேன். அது என்னன்னு தெரியல, எனக்கு வந்து எனக்கே எனக்கு மறந்துருது, வேற ஒண்ணும் இல்ல.
கரெக்டா உடம்பு நம்ம உடம்பு பாத்துக்கணும்.
ஆமா, அது ஒண்ணுதான். அது கரெக்டா எடுத்துக்கிடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து வாங்க போமா, இந்த வரேன், வாங்கிட்டு வாங்க.
சாப்பாடு வாங்குவோமா?
சாப்பாடே எடுத்துட்டு, அதாவது மீல்ஸ், சைவ மீல்ஸ் அதே எடுத்துட்டு வந்துருங்க. 3 போது, 4 பேருக்கு 3. இப்போ சாப்பாடு வந்து மீல்ஸ் சைவ சாப்பாடு தான். ஏன்னா இன்னைக்கு சனிக்கிழமை, அதனால நாங்கள் வந்து நான்வெஜ்லாம் தொட மாட்டோம். சைவ சாப்பாடு தான். மீல்ஸ் வந்து சைவ சாப்பாடு, அந்த சாம்பார், கூட்டு, வத்த குழம்பு இந்த மாதிரிலாம் வச்சுருப்பாங்கள்ல, அதுதான் எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். நாங்கள் 4 பேர் இருக்கோம். 3 எடுத்துட்டோன்னா கரெக்டாக வரும். 3 எடுத்துட்டு வர சொல்லியிருக்கேன். நான் வரல, நீங்கள் போங்கன்ட்டேன். எனக்கு கொஞ்சம் வலி இருக்குது, அதனால இறங்கி அங்கே போய் நின்றுட்டு இருக்கணும், எதுக்கு, அதனால் கார்லேயே உட்காந்துருப்போம்னு உட்காந்துருக்கேன். குரல் கொஞ்சம் ஒரு மாதிரி கேட்கும், இடையில வண்டி இதெல்லாம் போகிறதுனால கொஞ்சம் குரல் கம்மலாக கேட்கும். வலி வேற இருக்குது எனக்கு. ஆனால் வந்து எதையும் வந்து நான் சமாளிச்சிருவேன். அதை சமாளிச்சு வலி, இந்த வலியெல்லாம் அப்பாவி அப்பாக்கோ பிள்ளைங்களுக்கோ இருந்தால் படுத்தா எந்திரிக்க மாட்டாங்க, அப்படி இருக்கும். தாங்க முடியாதவங்களுக்கு. நான் அப்படி இல்லை, நான் எந்திரிச்சு, ஏன்னா என் வேலையை நான் தானே பார்த்து ஆகணும். அடுத்து வந்து நம்மளுடைய இதை நம்ம தானே பார்த்து ஆகணும். அதனால கரெக்டாக இது பண்ணிடுவேன். பிள்ளைங்களையும் அப்பாவி அப்பாவையும் சங்கடப்பட விட மாட்டேன். மேக்சிமம் முடிஞ்ச அளவுக்கு, முடியாத பட்சத்துல தான் அவங்கள பார்க்க விடுவேன். மற்றபடி அவங்கள ஒன்றும் நான் இது பண்ண மாட்டேன். சரி, நம்ம கடமை அதுதானே அப்படின்ட்டு போய்கிட்டே இருப்போம். இப்போ சாப்பாடு வந்தோடனே வீட்டில் போய் சாப்பிட்டுட்டு, இந்த அவங்க கொடுத்துருக்குற மாத்திரையை சாப்பிட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துருவோம். இன்னைக்கு ஃபுல்லாக ரெஸ்ட் எடுத்துருவோம். இன்னைக்கு நாளைக்கும் ஃபுல் ரெஸ்ட். ஏன்னா நல்ல வேளை இன்னைக்கு சனிக்கிழமை, காவியாவுக்கு இன்னைக்கு ஸ்கூல் லீவுன்ட்டாங்க. அது வேற சந்தோஷம் எனக்கு. ஏன்னா திங்கக்கிழமை தான் ஸ்கூலு. திங்கக்கிழமை ஸ்கூல் அன்னைக்கு எப்படி காலையில எந்திரிச்சு தானே அனுப்பி தானே ஆகணும். ஓகே, அதனால உறவுகளுக்கு நான் ஒன்று சொல்ல விரும்புகிறேன். வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா பெரியவங்களை நல்லா பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க இல்லாத ஒரு வழி என்னன்னு எனக்கு தெரியும். என்னைய மாதிரி பல பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு. இருந்தாலும் என்னுடைய அனுபவத்துல சொல்றேன், வீட்டில் பெரியவங்க நம்மளுக்கு சப்போர்ட் இல்லைன்னா எவ்வளோ கஷ்டங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த ஒரு சின்ன சின்ன ஒரு ஃபீவர் வந்தா கூட அவங்கள நினைக்க தோணும். அதனால பெரியவங்களை நல்லா வச்சுக்கோங்க. எந்த சூழ்நிலையிலையும் அவங்கள வந்து இது பண்ணாதீங்க. எங்களுக்கு சூழ்நிலை என்ன செய்ய, நம்மளுக்கு வந்து முடியல, ரைட்டு. இதே மாதிரி உங்கள் வீட்டில் இந்த மாதிரிலாம் ஒரு அனுபவங்கள் இருந்தால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள், கமெண்டில் தெரிவிங்க. ஆண்டவனை வேண்டிக்கிடுவோம். எல்லாரும் கைகால் சுகத்தோட எல்லா மக்களும் நல்லா இருக்கணும்னு நாம் கடவுளை வேண்டிக்கிடுவோம். சரியா? உங்கள் உடம்ப நல்லா ஜாக்கிரதையாக பார்த்துக்கோங்க.
இப்போ அதுவும் லேடிஸ், மெயினாக லேடிஸ் உங்களுக்கு வயசுக்கு ஏஜுக்கு ஏத்தாக்கில் உள்ள சத்தான சாப்பாடுகளை எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் எல்லாம் வர வாய்ப்பு இருக்கு. ஏன்னா நம்ம தான் பிள்ளைங்களுக்கும் வீட்டு கணவருக்கும் நாம தான் முக்கியம். நாம ஒரு நாள் இதாயிட்டோம்னா அவங்களுக்கு ஒண்ணுமே ஓடாது. என்னதான் நம்ம கடையில வாங்கி சாப்பிட்டாலும், என்னதான் நம்ம வந்து எத்தனை பேர் பார்த்தாலும் நம்ம பார்த்த மாதிரி இருக்காது. அதனால நம்ம உடம்ப ஃபர்ஸ்ட், நம்மளுடைய உடம்ப நல்லா வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பிள்ளைங்களை பாருங்க, கணவரை பாருங்க, சொந்தக்காரங்களை பாருங்க, எல்லாமே பாருங்க. ஓகே, முதல்ல தான் உடம்பு தான் முக்கியம். அதை கவனமா கவனிங்க. என்கிட்ட இருக்கிற ஒரே கெட்ட பழக்கம் என்னன்னா தண்ணி குடிக்க மாட்டேன். அது ஒண்ணுதான். தண்ணி வந்து சரியா குடிக்க மாட்டேன். குடிக்க கூடாதுன்னு இல்லை, மறந்துடுது. அந்த தாகங்கிறது எனக்கு வர மாட்டேங்குது, என்னன்னு தெரியல. இந்த வெயில் நேரம் தான் தாகம் வரும். தாகம் அப்படிங்கிற ஒண்ணே எனக்கு வந்து மண்டையில ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. நானா தான் ஐயோ இவ்வளவு நேரம் ஆச்சே, காலைல இருந்து மதியம் ஆச்சே, இன்னும் தண்ணி குடிக்கலையே அப்படின்னு போய் ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிப்பேன். அப்படி தான் தண்ணி எடுத்துட்டு இருக்கேன். அதனால எல்லாரும் தண்ணி நல்லா குடிங்க, உடம்பு ஆரோக்கியமா பாத்துக்கோங்க. சரியா? அப்பா வந்தோடனே பாப்போம். உங்களுக்கு இன்னொன்னு சொல்ல விரும்புறேன். நாங்க வந்து சும்மா சீரியஸா இருக்கிறது அப்படி இப்படி கடையில சாப்பாடு வாங்குறதெல்லாம் ஒரு ஜாலிக்கு பேசுறோம். ஓகேவா? அது வந்து சும்மா ஒரு ஜாலி சிரிப்பு. எப்பவுமே வந்து சீரியஸாக பேசக்கூடாது, சின்சியராக பேசக்கூடாது, ஜாலியா இருக்கணும். நம்மளுடைய எப்பவுமே நம்ம அரங்கன் ஃபேமிலி எப்பவுமே கலகலப்பாக தானே இருக்கும். கலகலப்பு ஜோடின்னு வச்சுட்டோம், சுட்டி மகள் வச்சுட்டோம். நம்ம எப்பவுமே ஜாலியா ஒரு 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 எனர்ஜெட்டிக்காக தான் பேசணும். நல்லா ஜாலியாக சிரிச்சு சந்தோஷமா தான் இருக்கணும். இதை ஏன் நான் வந்து உடம்பு சரியில்லாததும் ஏன் நாங்கள் எடுத்திருக்கோம் அப்படின்னா, டெய்லி நம்ம வீடுகளில் நம்ம எப்படி போய்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத எல்லாம் அப்டேட். நம்ம சந்தோஷமா கோயில்களுக்கெல்லாம் அங்கெல்லாம் போறதும் அதெல்லாம் ஷேர் பண்றோம். இதே மாதிரி எல்லா வீடுகள்லையும் இருக்கும். எங்களுக்கும் அந்த மாதிரிலாம் இருக்கு. எந்த நேரமும் சாப்பிட்டுக்கிட்டு எந்த நேரமும் சுத்திக்கிட்டுலாம் அலையல, எங்களுக்கும் அந்த மாதிரிலாம் இருக்குங்கிறத காமிக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். சரியா? இதை யாரும் தவறா நினைக்க வேண்டாம். எல்லாமே ஷேர் பண்ணணும். நம்ம உறவுகள் தான் எல்லாமே நம்மளுக்கு. அதனால நம்ம உறவுகள்கிட்ட எல்லாமே நம்ம ஷேர் பண்ணணும். எத்தனையோ உறவுகள் நம்மளுக்காண்டி வாழ்த்துறாங்க, நம்மளுக்காண்டி கடவுளை வேண்டுறாங்க. அதனால அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணதுக்காண்டி தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். டேடி எந்த வராங்கோ, அப்பா வந்து சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டாங்க. இதை வந்துட்டு இருக்காங்க. எவ்வளவு நேரம் ஆச்சு என்னை காருக்குள்ள வச்சுட்டு போய்? ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு?
இப்பதான் சூடா ரெடி பண்ணி கொடுக்காங்க.
சரி, உள்ள வச்சிருங்க. அதான் இவ்வளவு நேரம் ஆச்சே, நீங்க கடையில உட்காந்து என்னை விட்டுட்டு சாப்பிடுறீங்களோன்னு பார்த்தேன்.
சே இல்ல, மாத்திரை எல்லாம் வாங்கியாச்சு.
மாத்திரை 3 மாத்திரை, அதாவது ஒண்ணு ரொம்ப எல்லாம் மாத்திரை கொடுக்கல, ஒண்ணு ஒண்ணுதான்.
12 நாளைக்கு
நைட் ஒண்ணு, மத்தியானம் ஒண்ணு, காலையில ஒண்ணு.
இந்த ஜெல் வேற கொடுத்துருக்காங்க.
இது வந்து வலி வந்தா போடுறதுக்கு. உண்மைக்குமே இப்ப 10 நாளா ரொம்ப வலிக்கு எனக்கு, என்னால முடியவே முடியல சத்தியமா. ஏன்னா வீடியோ சொல்லிட்டேன் நிறையா, ஆனாலும் சமாளிக்கவே சமாளிக்க. இந்த இடம் இந்த சும்மா அப்படி உட்காந்தா கூட அப்படி வலிக்குது.
இந்த சாப்பிட்டுட்டு ஒரு மாத்திரையை போடுறது.
சாப்பிட்டு இப்ப மதிய மாத்திரை போடணும்.
இந்த சாப்பாடு வாங்கிட்டு வந்தாச்சு, கடையில எடுத்து வந்தாச்சு. சாப்பிடுவோம் உறவுகளே.
காமிச்சிட்டேன்.
ரீஜெண்ட் கடையில எடுத்து வந்தீங்க சாப்பாடு.
ரீஜெண்ட் இல்ல, ஹோட்டல் கடையில.
அந்த பை நம்மளுக்கு தான் ரீஜன் கடை பை தான், நம்மளுக்கு தான் பஞ்சமே இல்லையே.
ரீஜெண்ட் வந்து துணி கடை இல்ல.
துணிக்கு சன்னமா போய் எடுக்கும் என்ன. சரி சாப்பிடுவோமா? சாப்பிட்டு பார்ப்போம். சாப்பாடு சைவ சாப்பாடு தான். அப்புறம் வந்து இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா ரொம்ப பிடிச்சிருக்கும். இதே மாதிரி நம்மளுடைய வீடியோவை தொடர்ந்து பாருங்க.
உறவுகள் அனைவரும் எங்க வீட்டுக்கு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட
இன்னைக்கு ஹோட்டல் சாப்பாடு சாப்பிட வாங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாரும் அவங்களுடைய உடல் நலத்தை, ஆரோக்கியத்தை நல்லா பாத்துக்கோங்க. பிள்ளைங்க, கணவர், குடும்பம் எல்லாத்தையும் நல்ல முறையா பாத்துக்கோங்க.
நல்ல தண்ணி சாப்பிடுங்க, தண்ணி குடிங்க.
தன்னுடைய உடம்பை நல்லா பாத்துக்கோங்க. நம்மளும் இனிமே நல்லா கவனமா பாத்துக்கிடுவோம். ஓகே,
சுவர் இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும்.
சுவர்.
பாய் பாய்.
அடுத்த வீடியோல சந்திப்போம். Thank you.